அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So இந்த வீக் வந்து வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் காம்படிஷன் நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஜிகேல வந்து இந்திய பொருளாதாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்த ரெண்டு லெசனும் சொல்லியிருந்தோம். இந்த ரெண்டு லெசனுக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மோகன் சார் வந்து டீட்டெயில்டாக ஒரு லைவ் டெஸ்ட் மாதிரி வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது சம்மந்தமாக இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக ஒரு வீடியோ பதிவு வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். சார் கொடுத்த ஒரு வீடியோ பதிவு. ஸோ அதை ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரெண்டு வீடியோக்கும் எப்படி சார் வந்து லைவ் டெஸ்ட் கொடுப்பேன், ஏன்னா அதில் இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸும் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு நல்லா ஓகேங்களா, அதாவது அதில் இருக்கிற எல்லா பாயிண்ட்டுமே வந்து உங்களுக்கு EXPLANATION வித் ஸ்டோரி டைப்பில் சொல்லி எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து லைவ் டெஸ்ட்டாக வந்து வித் ஆப்ஷனோட கண்டக்ட் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்காரு சார். அது சம்மந்தமாக டீட்டெயிலாக இப்போ ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்காரு. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோ எண்டில் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். அது ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அந்த லைவ் டெஸ்ட்டுக்கு தயாராகிடுங்க ஓகேங்களா. ஏன்னா இந்த பாடம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சார் கொடுக்குற அந்த லைவ் டெஸ்ட்டும் சரி, சார் ஆல்ரெடி EXPLANATION வீடியோ கொடுத்துருப்பாங்க அதுவும் சரி, அது ரெண்டும் பார்த்துட்டு நீங்கள் அந்த லைவ் டெஸ்ட்டுக்கு வந்து அட்டன் பண்ணிங்க அப்படின்னா ஓவரால் அந்த லெசனை ஈஸியாக முடிச்சிடலாம். அது சம்மந்தமாக டீட்டெயிலாக இப்போ ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. ஸோ அந்த வீடியோ பதிவு நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் அதை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோத்ரூ பண்ணிங்க ஓகே. ரொம்ப ஈஸியாக சார் ஸ்டோரி டைப்பில் நடத்துவார். ஸோ ஆல்ரெடி வீடியோ பதிவு போட்டிருக்காரு சரிங்களா. இப்போ லைவ் டெஸ்ட் சம்மந்தமாக டீட்டெயிலாக சொல்லுவார், கோத்ரூ பண்ணிங்க சரிங்களா.
Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரிங்களா? லைவாக நம்ம மீட் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறைகள் இருக்காது. என்னோட வீடியோ லைவான வீடியோ உங்களுக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான டாபிக். சரிங்களா? அதாவது கிருஷ்ணன் சார் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ரெண்டு ஜிகே பாடங்கள் டெஸ்ட்டு சொல்லியிருப்பார். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம். சரிங்களா? இந்த ரெண்டு பாடமே எக்கனாமிக்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். ரீசெண்டாக நடந்த தேர்வுகளில் ஏதாவது ஒரு கேள்வி இதுலேருந்து வந்துடும். சரிங்களா? ஏன்னா இவங்க வர வர ஜிகே எப்படி கேட்குறாங்க, எப்படி ஆப்ஷன் செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ மெயின்ஸில் ஜிகே கேட்டிருந்தா பாருங்க கேட்டிருந்தாங்க பாருங்க, ஒரு நாற்பது கேள்வி ஐம்பது கேள்வி மொத்தம் இரநூறுக்கு ஜிகே போட்டிருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சொன்னாங்க. ஏன்னா ப்ரிலிமினரியும் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். அதனால உங்களுக்கு இந்த கஷ்டமான பாடங்கள் இருக்கு இல்லையா, இந்த ப்ளஸ் ஒன்னு ப்ளஸ் டூ அப்புறம் டென்த்தில் ரொம்ப முக்கியமான ஜிகே பாடங்கள், ரொம்ப கஷ்டமான பாடங்கள் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் முடிச்சிருப்பீங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது எட்டாவது ஷெடியூல் போயிட்டு இருக்குது. எட்டாவது ஷெடியூல் அதை எடுத்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரிங்களா? படித்த மாதிரியே இருக்காது, புதுசாக படித்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த க அந்த ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கான சொல்யூஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார் வந்து இந்த ரெண்டு பாடம் சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த பாடத்தோட வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் ரொம்ப டீட்டெயில்டாக நடத்தி போட்டிருப்பேன், அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணுறேன். ஒவ்வொரு லைவ் வீடியோவும் அவர் திங்கக்கிழமை சொல்கிறார் இல்லையா, திங்கக்கிழமை சொல்கிற அந்த ஜிகே ரெண்டு பாடங்கள் ஒவ்வொரு வாரமும் நான் இந்த மாதிரி இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடம் எதை பற்றி பேசுது அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த நான் நடத்தி டீட்டெயிலாக நடத்தி போட்ட பாடங்களை பின் பண்ணி விடுவேன் கீழே. சரிங்களா? இந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் அந்த ரெண்டு வீடியோவும் அடுத்தடுத்து பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நாளை ஒரு பாடம், அடுத்த ம மறுநாள் ஒரு பாடம். நீங்கள் வெள்ளிக்கிழமை எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி, வெள்ளிக்கிழமை அவர் சொன்ன அந்த டெ அந்த ஜிகே பாடத்தை டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு நாளைக்கு ஒரு லைவ் டெஸ்ட்டு, நாளானைக்கு ஒரு லைவ் டெஸ்ட்டு, ரெண்டு பாடங்களும் தனித்தனியாக நான் வைப்பேன். எத்தனை கொஸ்டின் வேண்டாலும் நான் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ ஒரு ஒரு பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கொஸ்டின் மட்டும் போதுமானதாக இருக்கும். சில பாடங்களுக்கு நூறு கொஸ்டின் போதுமானதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாடத்தின் முக்கியத்துவம் கருதி ரொம்ப முக்கியமான கேள்விகள் லைவ் டெஸ்ட்டு நான் வரப்போகிறேன். சரிங்களா? அது காலையிலேயே நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவேன். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டு ஈவினிங் தான் நடக்கும். ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு நடக்கும். சரிங்களா? நீங்கள் அந்த லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பாதி கிணறை தாண்டி முக்கா கிணறு போன மாதிரி. ஏன்னா போன தடவை நம்ம பசங்க நிறைய பேர் குரூப் ஃபோரில் போனீங்க. ரொம்ப நிறைய பேர் சொல்லியிருந்தது என்னன்னா, சார் லைவ் டெஸ்ட்டு ரெகுலராக அட்டன் பண்ணனால தான் எனக்கு கடைசி நேரத்தில் என்ன பண்ணுச்சு, ரிவிஷனுக்கு ஈஸியாக இருந்துச்சு. நான் கொஸ்டின் ரொம்ப தரமாக எடுப்போம், டீட்டெயில்டாக எடுப்போம். சரிங்களா? அதில் நாலு ஆப்ஷன் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். நான் லைவ் டெஸ்ட் எப்படி கொண்டு போவேன் அப்படின்னா, நான் யூஸ்வலாக என்னோட வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் ஒரு பாடத்தை எடுக்கிறேன் அப்படின்னா, கஷ்டமான பாடத்தை எடுக்கிறேன் அப்படின்னா அந்த பாடத்தை உங்களுக்கு கதை வடிவில் கொண்டு போவேன். நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த வீடியோவையும் சரி அந்த பாடத்தையும் சரி உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் நான் கொண்டு போவேன். ஸோ இந்த லைவ் டெஸ்ட்டும் அப்படி தான் போகும். ஒரு கேள்வி, அதற்கான சரியான பதில் என்ன, அதில் என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அந்த ஆப்ஷனுக்கு வேற என்ன கேள்விகள் கேட்க முடியும். நீங்கள் ஒரு கேள்வி பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு கேள்வியிலேயே உங்களுக்கு அஞ்சாறு இன்ஃபர்மேஷன் வந்துடும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ரீசெண்டான இன்ஃபர்மேஷன்லாம் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நான் ஒரு நூறு கொஸ்டின் எடுக்கிறேன்னா அதுக்கு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி அதில் என்னென்னலாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சொல்லலாம், கதை வடிவில் எப்படி சொல்லலாம், இந்த பா இந்த பாயிண்டை எப்படி உங்களுக்கு ஈஸியாக மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தான், அதெல்லாம் யோசிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா லைவுக்கே நான் வருவேன். சரிங்களா? ஸோ நாளை ஒரு நாள் லைவ் வரும், அடுத்த ஒரு நாள் லைவ் வரும். இதே மாதிரி இதை ரெண்டு லைவையும் நீங்கள் முடிச்சுட்டு இந்த வீடியோவையும் ஒரு தடவை பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தமிழ்நாட்டு பொருளாதாரத்தையும் இந்திய பொருளாதாரத்தையும் ஷெடியூலில் ஒரு தடவை படிச்சிருப்பீங்க, ஷெடியூலில் என் வீடியோ ஒரு தடவை பார்த்துருப்பீங்க. அதற்கப்புறம் நீங்கள் படித்ததை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை எக்ஸாமில் எழுதிருப்பீங்க. அது இல்லாமல் இடையில குவிஸ் எழுதிருப்பீங்க. இதுலேயே மூணு தடவை ஆச்சா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கறத நீங்கள் ஒரு தடவை பார்க்குறீங்க, நாலாவது தடவை. அஞ்சாவது தடவை வந்து பார்த்தீங்கன்னா லைவ் அட்டன் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை ஒரு தடவை ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பாடத்தையும் சேர்த்து ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுறீங்க. ஸோ அப்போ ஒரு பாடத்தை ஏழுலேருந்து எட்டு தடவை உங்களுக்கு படித்த மாதிரி இருக்கும். யோசிச்சு பாருங்கள், எட்டு தடவை நீங்கள் ரிவிஷன் பண்ணதை நீங்கள் மறுபடியும் எக்ஸாம் போகும்போது ஒரு தடவை ரிவிஷன் பண்ணும்போது பார்த்த உடனே எந்த பாயிண்ட் எந்த கேள்வி எப்படி கேட்டாங்கன்னு பட்டுன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்பயும் சொல்கிறேன், போன பேட்ச்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் எக்ஸாம் பக்கமாக வரும்போது எல்லா பாடங்களுக்கும் லைவ் டெஸ்ட் நான் கொடுத்தேன். ஜிகேல இருக்கிற எல்லா பாடத்துக்கும் மேக்சிமம் ஒரு அறுபது எழுபது லைவ் மேலே நான் கொடுத்துருப்பேன், எண்பது லைவ் கொடுத்துருப்பேங்க. அந்த எண்பது லைவும் பார்த்துட்டு போனவங்களுக்கு எக்ஸாமில் ஜிகே அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களோட ஃபீட்பேக்கை கேட்டு தான் இதை நான் நான் நானும் கிருஷ்ணன் சாரும் மறுபடியும் ரீஇனிஷியேட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ தமிழ் ஜி மேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஜிகே நீங்கள் கவலையே படாதீங்க. ஐயனமாக இருக்கட்டும், இந்திய பொருளாதாரமாக இருக்கட்டும், சரிங்களா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் டெஸ்ட் மூலமாக ஆல்ரெடி நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ கொடுத்துருப்பேன், அதையும் பார்த்துருப்பீங்க, அந்த ஷெடியூலில் வர டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அது இல்லாமல் நீங்கள் மறுபடியும் என்னோட இந்த நடத்தின வீடியோவை பார்க்க போகிறீங்க, அதை பார்த்துட்டு லைவ் அட்டன் பண்ண போகிறீங்க. லைவ் அட்டன் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை ஒன்று ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு ஜிகேவே வந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் க்ளோஸ் ஆகிடும். நான் இப்போவும் சொல்கிறேன், லைவ் டெஸ்ட் ஒரு தடவை அட்டன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் அதோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தெரியும். எல்லா லைவையும் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாமில் அதில் அந்த எக்ஸாமில் அந்த லைவ் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது, எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்போ தான் தெரியும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எல்லா வாரமும் இரண்டு பாடங்கள் அல்லது மூன்று பாடங்கள் கிருஷ்ணன் சார் உங்களுக்கு திங்கட்கிழமை என்ன பாடங்கள் சொல்கிறாரோ அதுக்கான லைவ் டெஸ்ட் அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு நடக்கும். மேக்சிமம் காலையில் எந்த டைம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். மேக்சிமம் நைட் டைம் தான் நடக்கும். சரிங்களா? ஒரு ஏழு மணி எட்டு மணி அப்படிங்கிற மாதிரி நடக்கும். சரிங்களா? அது இல்லாமல் நான் இனிமேல் ரெகுலராக உங்க முன்னாடி தோன்றி மோட்டிவேஷன்ஸு, டிப்ஸு ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லிகிட்டு இருப்பேன். இந்த வீடியோவோட கீழே வந்து இல்லை சார் எங்களுக்கு எங்களுக்கு இதெல்லாம் வேணும், இதுவும் கொஞ்சம் பண்ணி கொடுங்க, உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நம்ம தீர்த்து வைக்கலாம். சரிங்களா? ஸோ இனிமேல் வார வாரம் லைவ் வரும். அந்த லைவ்ல நாம் மீட் பண்ண போகிறோம். லைவ் டெஸ்ட்டு ஃபயராக இருக்க போது நீங்களும் ஃபயராக இருங்க. அப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான போஸ்டிங் அடிக்க முடியும். சரிங்களா? நல்ல மார்க்கில் நல்ல போஸ்டிங்கில் போயிடலாம். சரிங்களா? நம்பிக்கையாக இருங்க. சரியா? ஸோ இதே மாதிரி அடுத்த லைவ்ல நாம் சந்திப்போம். Thank you.